கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், கவலைகள், கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில தவிர்க்க முடியாத பெரிய செலவுகள் ஏற்பட்டாலும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது. கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் உங்களது எதிர்கால திட்டங்களை மார்ச் மாதத்திற்கு பிறகு திட்டமிடும் பொழுது நல்ல மாற்றங்களை நீங்கள் சிந்திக்க முடியும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா.
சிவய நமய நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய.
கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ராசி பலன் நிகழ்ச்சியை இந்த பதிவில் சிந்திக்க போறோம். அனைத்து பக்த கொடிகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடிய கடக ராசி பக்த கொடிகளே, கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது ராசிக்கு தனஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும், பஞ்சம தசமஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடந்து வருவதும், முயற்சி ஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடந்து வருவதும் அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. ஆனால் கடகராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு சப்தம அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை கடந்து வந்தாலும் மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கடந்த மூன்றாண்டு காலமாக உங்களது வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த பலவிதமான இடர்பாடுகள், இடையூறுகளுக்கெல்லாம் நல்ல விடையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போறது. கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் உங்களது புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும், உங்களது எதிர்கால கல்வி திட்டங்கள், வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள், சுய தொழில் ரீதியான முதலீடுகள், இல்லற வாழ்க்கை ரீதியான தீர்மானங்கள், இவைகளை எல்லாம் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில அபரிமிதமான திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறது. குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களது திட்டங்கள் அபரிமிதமான முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக அமைய போறது. இருந்தாலும் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. முகம் தெரியாத, அறிமுகம் இல்லாத நண்பர்களை நம்பாமல் இருப்பதும், உங்களது தனிப்பட்ட குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அரசு சார்ந்த, அரசியல் சார்ந்த வெற்றிகள் நாடி வருவதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ஏதோ ஒரு பெரிய திட்டத்தை நோக்கி உங்களது வாழ்க்கை பயணத்தில் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். பலவிதமான இடர்பாடுகள், பலவிதமான இடையூறுகள் இருந்தாலும் அவைகளை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு April May மாதங்கள்ல அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இருந்தாலும் ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல பொறுமை நிதானத்தோடு செயல்பட வேண்டும் என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிவு வைத்துக் கொள்ளும் போது இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதிக்கான உங்களது முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை உடைய பக்த கொடிகளுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த கல்வி திட்டங்கள் அனுகூலத்தை கொடுக்க போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள்ல இருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு செப்டம்பர் மாதத்துல சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. இருந்தாலும் அட்டமஸ்தானத்துல ராகு பகவானும் வாக்குஸ்தானத்துல கேது பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தினாலே பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது, வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுவது நல்லது. கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு திங்கட்கிழமையில் விரதம் இருப்பது, அம்பிகை வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இருந்தாலும் கணவன் மனைவி இவர்கள் மனதில் இருக்கக்கூடிய பலவிதமான கருத்து வேறுபாடுகள், பலவிதமான சூழ்நிலைகளுக்கு விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை என்ற சிந்தனைகளை சிந்தித்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வை நீங்கள் சிந்திக்க முடியும். பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல லாபஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு செயல்களையும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற சிந்தனை இருந்தாலும் கடந்த மூன்றாண்டு காலமாக உங்களது ஆழ் மனதில் இருந்த பலவிதமான குழப்பங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது என்ற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். ஒரு தொலைதூரத்து பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது, ஒரு அறுநூறு கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது இருநூறு கிலோமீட்டர் பயணம் செய்தவுடன் ஒரு மனச்சோர்வு ஏற்பட்டாலும் கால் பகுதியை தாண்டிவிட்டோம் என்ற சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது நமக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். அதை போல கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கடந்த மூன்றாண்டு காலம் பலவிதமான கவலைகள், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான சிரமங்களை தாண்டி வந்தாலும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனை உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்க போறது. ஆகையினால் தன்னம்பிக்கை என்ற ஊன்றுகோலை கொண்டு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியை நீங்கள் கடந்தாலும் இரண்டாவது பகுதியிலே வெற்றி சிகரத்தை எட்டி பிடிப்பீர்கள் என்ற சிந்தனை உங்களுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. இறைவனது வழிபாடு என்பது பிரதானம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். உங்களது வாழ்க்கை என்ற ஒரு சூழலில் ஏற்படக்கூடிய வலிகள் என்ற பிரச்சனைகளுக்கு இறை வழிபாடு என்பது ஒரு ரீஜனல் அனஸ்தீஷியா. மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் ரீஜனல் அனஸ்தீஷியா என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஒரு பகுதியில் ஒரு வலி ஏற்பட்டால் அந்த பகுதியை மரப்பு செய்வதற்காக, அந்த வலி மூளைக்கு வராமல் இருப்பதற்காக அந்த இடத்தில் ஒரு மரப்பு ஊசி போடுவார்கள். அந்த ஊசிக்கு பெயர்தான் ரீஜனல் அனஸ்தீஷியா. அதை போல ஒவ்வொரு பக்த கொடிகளுக்கும் இறைவனது பிரார்த்தனை என்பது ஒரு ரீஜனல் அனஸ்தீஷியாவாக பயன்படும் என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது உங்களது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், கவலைகள், கஷ்டங்கள் நீங்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நீங்கள் மகிழ்ச்சி சிந்தனைகளோடு சிந்திக்க முடியும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், கவலைகள், கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில தவிர்க்க முடியாத பெரிய செலவுகள் ஏற்பட்டாலும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது. கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் உங்களது எதிர்கால திட்டங்களை மார்ச் மாதத்திற்கு பிறகு திட்டமிடும் பொழுது நல்ல மாற்றங்களை நீங்கள் சிந்திக்க முடியும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். இந்த ஆண்டில் பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது, வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது, கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது, திங்கட்கிழமையில் விரதம் இருப்பது, இவைகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான மாற்றங்களை நோக்கி நீங்கள் உங்களது வாழ்க்கை பயணத்தை சிந்தித்தாலும் விரயஸ்தானத்தில் கடந்து வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தினாலும் அந்த செலவுகள் மூலம் ஏதோ ஒரு மகிழ்ச்சி, சுபமான மங்களகரமான ஒரு செலவை செய்தோம் என்ற திருப்தியை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். சட்டம பாக்யாதிபதி விரயஸ்தானத்தை கடக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் கூட அசையா சொத்துக்கள், முதலீடுகள், ஆபரணங்கள் போன்ற சுபமான செலவுகளை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நாடி வரப்போறதோ. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மந்தகாரகனுடைய தாக்கத்தின் காரணமாக கடந்த மூன்றாண்டு காலமாக உங் நீங்கள் பட்ட கவலைகள், நீங்கள் போட்ட எதிர்நீச்சல் அவைகளுக்கும் நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறதோ. நமது வாழ்க்கையில் வசந்தம் வருமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு நல்ல மாற்றங்கள் நாடி வருவதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த கோள்களுடைய பெயர்ச்சிகளை சிந்தித்து ஒரு அருமையான சூக்ஷ்மத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம்.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கீழ் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து என்ற கணிதத்தை ஆழ் மனதில் நீங்கள் பதிய வைத்துக் கொண்டு இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக சிந்திப்பது நல்லது. நல்வாழ்த்துக்கள். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள்.